விடியா ஆட்சி உங்கள் வீட்டு பில்லே சாட்சி. திமுகவிற்கு எதிராக அதிமுகவின் அதிரடி பனிஷ்மெண்ட் பெல் பிரச்சாரம். சென்னை, தமிழகத்தில் திமுக ஆட்சியின் விலைவாசி உயர்வு மற்றும் வரிச் சுமைகளை அம்பலப்படுத்தும் வகையில் விடியா ஆட்சி உங்கள் வீட்டு பில்லே சாட்சி என்ற பெயரில் இன்று முதல் மாநிலம் தழுவிய தீவிர பிரச்சாரத்தை அதிமுக தொடங்குகிறது. இது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடுத்துள்ள அறிக்கை அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீடு வீடாகச் செல்லும் பனிஷ்மெண்ட் பெல். திமுக அரசின் மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வால் மக்கள் அடைந்துள்ள பாதிப்புகளை துல்லியமாக விளக்கும் வகையில் இந்த பிரச்சாரம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒப்பீடு, அதிமுக ஆட்சிக்கால விலைவாசி மற்றும் தற்போதைய திமுக ஆட்சிக்கால விலைவாசி ஆகியவற்றை ஒப்பிட்டு விளக்கப்படும். துல்லியமான தரவுகள், கடந்த 5 ஆண்டுகளில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏற்பட்டுள்ள கூடுதல் பொருளாதாரச் சுமையை பனிஷ்மெண்ட் பெல் தண்டனை பட்டியல் என்ற பெயரில் அச்சிடப்பட்ட காகிதமாக இல்லத்தரசிகளிடம் அதிமுகவினர் வழங்குவர். தொழில்நுட்பம், இந்த பணிக்காக AIADMK Connect செயலி மற்றும் கையில் ஏந்தக்கூடிய சிறிய ரக ஹேண்ட்ஹெல்ட் பிரிண்டர்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. படிப்படியான பிரச்சார திட்டம். இந்த பிரச்சாரத்தை பூத் வாரியாக செயல்படுத்த எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ளார். முதற்கட்டம் மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகள். இரண்டாம் கட்டம் ஒன்றிய மற்றும் பேரூராட்சி பகுதிகள். நிர்வாகிகளுக்கு அழைப்பு. கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் என ஊழலில் திளைக்கும் இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் பணியில் கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று இபிஎஸ் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மாவட்டச் செயலாளர்கள், எம்பி எம்எல்ஏக்கள் முதல் கிளை கழக நிர்வாகிகள் வரை அனைவரும் இந்த பிரச்சாரத்தில் பெருந்திரளாக பங்கேற்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக அதிமுக முன்னெடுத்துள்ள இந்த தொழில்நுட்ப ரீதியிலான பிரச்சாரம் மக்களிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
Salem Central News India.
RCB Raja.